இது பாரு மல்லிகா, உண்மை தெரியாம நம்ம எதையுமே பேசக்கூடாது. ஒருத்தவங்களை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு தான் விமர்சனம் பண்ணணும், புரிஞ்சுதா?
சாரிக்கா, அண்ணன் சொல்றது உண்மைன்னு என்னால நம்ப முடியல. கதிரண்ணா வீட்டுக்கு வினிதா வந்துட்டாளா? நீங்க என்ன காதலிக்காட்டி தூக்கு போட்டு செத்துருவேன்னு சொல்லி தூக்கு போட்டுக்க போக காப்பாத்துறதுக்கு வேற வழியே இல்லாம கதிரண்ணா வந்து காதலிக்கிறதா பொய் சொல்லி அவ உயிரை காப்பாத்தினாரா? அந்த நேரம் பார்த்து தேவி அண்ணியும் ராஜேஸ்வரி அம்மாவும் அங்க வந்துட்டாங்களா? இதுதான் ராமண்ணா சொன்னாரு. ஆனா என்னால இதெல்லாம் சத்தியமா நம்ப முடியல. அதனாலதான் அப்படி சொன்னேன். அக்கா, நீங்க இதை நம்புறீங்களா?
மல்லிகா, குழந்தை அழுதுட்டே இருக்கான். நீ போய் அந்த ஃப்ரிட்ஜ்ல பால் வச்சிருக்க, அதை எடுத்து காய்ச்சு. போ போ. ஷோ, சரிம்மா சரிம்மா சரி.
அத்தை, ஏதோ நடந்திருக்கு. எனக்கு கதிர் மேல தப்பு இல்லைன்னு தான் தோணுது. நான் கதிரையும் ராமையும் பார்த்து பேசினாதான் உண்மை என்னன்னு தெரியும். நான் போயிட்டு வரேன்.
ஆமாண்டா, எனக்கும் அப்படிதான் தோணுது. எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. ஏன்னா நம்ம மாப்பிள்ள அப்படிலாம் பண்ண மாட்டாரு.
ம்,
நீ போய் பேசிட்டு வந்துரு.
சரி.
பாத்து பத்திரம்.
அத்தை, பால் ஃப்ரீசர்ல இருந்ததை எடுத்து வெளியில வச்சிருக்க, கொஞ்ச நேரம் ஆகும்.
மல்லிகா, மாப்பிள்ள நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லடா. அவர் ரொம்ப நல்லவரு. கண்டிப்பா அவர் தப்பு பண்ணிருக்க மாட்டாரு.
அத்தை, தப்பு பண்ணிருக்க மாட்டாருல, அவர் தப்பே பண்ணல, அதுதான் உண்மை. நான் அப்படி சொன்னா பாரதி அக்காவுக்கு கோவம் வராது. பாரதி அக்காவுக்கு கோவம் வந்தாதான் வேலை நடக்கும், அதுவும் வேகமா நடக்கும். அதனாலதான் அப்படி சொன்னேன். சாரி.
ஆமா, ஏன் பாரதி கோவம் வரணும்னு அப்படி சொன்ன?
கதிரண்ணா தப்பு பண்ணிருக்க மாட்டாருன்னு பாரதியக்கு உறுதியா இருக்காங்கல்ல? அதான் கதிரை பத்தி தப்பா பேசினா நிச்சயமா பாரதி அக்காவுக்கு கோவம் வரும். அந்த கோவம் கதிர் எந்த தப்பும் பண்ணலன்னு அவங்க நிரூபிக்கிறதுக்கு உறுதுணையா இருக்கும். அதனாலதான் அப்படி சொன்ன அத்தை.
அப்படியா? ம்.
நீங்க கவலையே விடுங்க அத்தை. பாரதி அக்கா கிளம்பிட்டாங்கல்ல, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
அக்கா, நீங்க தான் எங்களுக்கு கடவுள் எல்லாமே. எப்படியாவது தேவி செல்லத்தையும் மாப்பிள்ளையும் சேர்த்து வச்சிருங்க ப்ளீஸ் அக்கா.
அத்தை அழாதீங்க.
மல்லிகா, நீ பாப்பா வச்சுக்கோ, நான் போய் பால் காய்ச்சி கொண்டு வரேன்.
ம்.
ம், போடா.
ஓ வாடா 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 வாடா. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. டே குட்டி, கும்பிட்டுக்கோ. பாட்டி, அப்பா நல்லவர், அவர் மேல எந்த தப்பும் இல்லைன்னு எல்லாரும் நம்பணும். கும்பிட்டுக்கோ, கும்பிட. ம்.
கதிர் இப்படி செய்வான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா.
நான் கூட தான் எதிர்பார்க்கல. ஆனா கதிரை பத்த அம்மாவை என்கிட்ட வந்து கதிர் நல்லவன் நினைச்சிட்டு இருந்தேங்க. இப்ப தாங்க தெரியுது அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியன்னு. வேணாங்க, உங்க பொண்ணு அவனை நம்பி ஏமாறக்கூடாது, விவாகரத்து பண்ணி விட்டுருங்கன்னு சொன்னப்புறம் நான் எப்படி நம்பாம இருக்க முடியும்?
லுக் மிஸ்டர் சிதம்பரம், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். நாம ரெண்டு பேரும் கதிரை பார்த்து மீட் பண்ணி என்ன நடந்ததுன்னு விவரமா விளக்கமா கேட்டா என்ன?
அதெல்லாம் முடியாது என்னால. அவனை பார்க்கவே வெறுப்பா இருக்கு. பார்த்தா வர்ற கோபத்தில் அவனை கண்டபடி திட்டிடுவேன். அதுக்கப்புறம் அவன் செஞ்ச தியாகத்துக்கெல்லாம் அர்த்தமே இல்லாமல் போயிடும்.
டேய், கதிர் வினிதா விஷயத்துல ரொம்ப ஸ்டெப்பானா தான் இருந்தான். அந்த வினிதா தான் அவனை கலைச்சிட்டா.
அம்மா, தியாகம்னு தானே சொன்னேன், கதிர் பண்ண தியாகம்னு தானே சொன்னேன். அப்போ கதிர் நல்லவன்னு நீ ஒத்துக்கிறியா?
நல்லவனா இருந்தான்னு அர்த்தம்.
அப்படியும் வச்சுக்கலாம். ஆனா தப்பு பண்றது சகஜம் தானே.
அது பண்ற தப்பை பொறுத்து இருக்குடா. இப்ப கதிர் பண்ண தப்ப தேவி சாதாரணமா எடுத்துக்குவாளா?
தேவி நினைக்கிறது இருக்கட்டும், நீ என்ன நினைக்கிற? தெரியாம தப்பு பண்ணிட்டான், அதை பேசி சரி பண்ணலான்னு நினைக்கிறியா இல்லையா?
நாம பேசி என்னடா பண்ண முடியும்? முடிவு எடுக்க வேண்டியது தேவி.
மிஸ்டர் சிதம்பரம், இதுக்கு முன்னாடி தப்பு நடந்த போதெல்லாம் டிசிஷனை நீங்க எடுத்தீங்களா, இல்ல சம்பந்தப்பட்டவங்க டிசிஷன் எடுத்தாங்களா?
நீ எதை பத்தி பேசுறேன்னு எனக்கு புரியல.
நீ மறந்திருப்ப, கொஞ்ச நாள் ஆச்சு இல்ல, இல்ல ஞாபகம் வச்சுக்க வேண்டான்னு விட்டுருப்ப.
உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
இருக்கு, சொல்றேன்.
சொல்ல வேண்டியது என்ன ஒண்ணு?
உன் புள்ள சந்தோஷ், மிஸ்டர் சந்தோஷ் தப்புக்கு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருந்த போது நீ என்ன பண்ண? அவன் திருந்தறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை நீ ஏற்படுத்தி கொடுத்த. பாரதி அவனுக்கு கல்யாணம் பண்ண வச்சு அவன் மூலமா அவனை திருத்தறதுக்கு ஏற்பாடு பண்ண. அதே மாதிரிதான் இதுவும். ஆனா ஒரு சின்ன வித்தியாசம், அங்க பாரதி உன் பொண்ணு இல்ல, இங்க தேவி உன் பொண்ணு.
நீ எதுக்காக இதெல்லாம் பேசுறேன்னு எனக்கு புரியல.
உனக்கு புரியுது, அதனால்தான் வார்த்தைகள் சத்தமா வருது. ஏண்டா, சந்தோஷ் மாதிரியே கதிரும் தப்பு பண்ணான்னு நீ நினைக்கிற. சரிடா, கதிர் தப்பே பண்ணிருக்கட்டும், அவன் திருந்தறதுக்கு நீ ஏன் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க கூடாது? கதிரு நம்ம வீட்டு பிள்ளை தானடா, அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கலாமே.
நீ சொல்றது கேட்கறதுக்கு நல்லா இருக்குடா. ஆனா முக்கியமான ஒரு பாயிண்ட் நீ மறந்துட்ட. சந்தோஷுக்கு மனைவியா வாச்சது பாரதி. பாரதியும் தேவியும் ஒன்னா. சந்தோஷ் பண்ண தப்பு அத்தனை தெரிஞ்சுக்கிட்டு தான் பாரதி அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவனை திருத்த முடியுங்கிற நம்பிக்கையோட. அதே மாதிரி பொறுப்பா இருந்து அவனை இருந்து திருத்தி இருக்கிறான். தேவியோட நேச்சர் உனக்கு தெரியாது? அவசரம் கொடுக்க உணர்ச்சி வசப்படக்கூடியவ. அவ கதிர் பண்ண தப்ப தெரிஞ்சுக்கிட்டு அவனோட வாழ முடியும்னு நினைக்கிறியா? என்ன பேசுற நீ?
நீ சொல்றது சரிதான்டா, அதுக்காக இதை இப்படியே விட்டுட முடியுமா? இதுக்கு என்னதான் முடிவு?
டேய், சந்தோஷ் தப்பு பண்ணப்போ எனக்கு கோவம் வந்துச்சு. அவனை திட்டினே அடிச்சேன். ஆனா இப்ப கதிர் தப்பு பண்ணப்போ எனக்கு கோவம் வரலடா, அழுகதான் வருது. ஏன்னு தெரியலடா, என்ன மீறி அழுக வருது.
நம்பிக்கை. நீ சந்தோஷ நம்பல, ஆனா கதிர் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருந்த, அதுதான் காரணம்.
டேய், நான் கதிருக்கு எவ்வளவோ தப்பெல்லாம் பண்ணியிருக்கேன்டா. அவன் குடும்பத்துக்கு அத்தனை பெரிய துரோகம் பண்ணியிருக்கிறேன். நான் பண்ணலைன்னா என்னடா, என் தம்பி பண்ணா என் குடும்பம் தானே அதுக்கு பொறுப்பு.
அவ்வளோ துரோகம் பண்ண இல்லை, அதான் இப்போ என்னை திருப்பி தாக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் கதிர் உன்னை பழி வாங்குறான்னு நினைக்கிறியா?
அவன் வேணும்னு பழி வாங்காம இருக்கலாம்டா, ஆனா நான் பழி வாங்கப்படுறேன், பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். எல்லாம் என் தலைவிதிடா பத்ரி. நான் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண தப்புக்கெல்லாம் சேர்ந்து இப்போ நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்காக என் குழந்தைய போய் தாங்கலடா. என் தேவிக்கு என்னெல்லாம் சோதனை வருதுன்னு நினைச்சு பார்த்தா என்னால் முடியல பத்ரி, முடியல.
டேய், என்னடா அது சின்ன பையன் மாதிரி ஃபீல் பண்ற? கவலைப்படாதடா, everything will be all right.
ஆ?
நான் என்ன சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. ஒருவேளை நாளைக்கு தேவி என்ன நம்பினா கூட எங்க அம்மா என்ன நம்ப மாட்டாங்க பாரதி. ஏன்னா என்ன அவங்க பார்த்த நிலை அந்த மாதிரி. அம்மா தேவின்னு இல்லை, யாரு என்ன அந்த நிலையில பார்த்திருந்தாலும் என்ன நம்ப மாட்டாங்க. இது எல்லாத்தையும் விதின்னு சொல்றதை தவிர்த்து வேற என்னன்னு சொல்ல முடியும் பாரதி? பாரதி, வினிதா கிட்ட மட்டும் நான் அவளை காதலிக்கிறத சொல்லாம இருந்திருந்தேனா அந்த பொண்ணு தூக்கில தொங்கிருப்பா. கண்ணு முன்னாடியே ஒரு ஜீவன் தற்கொலை பண்ணிக்கிறத பார்த்தோம் அதை தடுக்காம ஒருத்தன் நின்னா அதுவும் கொலை பண்றதுக்கு சமம் தானே பாரதி. அதனால அந்த பொண்ணை காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் வேற வழியே இல்லாம நான் அப்படி சொன்னேன். கடைசியில எனக்கே அது பெரிய ஆபத்தா முடிஞ்சிருச்சு. பாரதி, நான் இந்த படம் டைரக்ட் பண்ண ஆரம்பிச்ச உடனே எங்க அம்மா ஊரெல்லாம் எவ்வளவு பெருமையா தம்பட்டம் அடிச்சிட்டு இருந்தாங்க தெரியுமா? என் பையன் டைரக்டர் ஆயிட்டான், என் மகன் டைரக்டர் ஆயிட்டான்னு ஊர்ல பாக்குறவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. முருகேசன் ஊர் பஞ்சாயத்துக்கு தான் தலைவர். ஆனா அவர் பிள்ளை முருகேசனுடைய மகன் உலகத்துக்கே தெரியுற மாதிரி ஒரு பெரிய நட்சத்திரமா வரப்போறான்னு என்ன புகழ்ந்துட்டு இருந்தாங்க.
அப்படிலாம் என்ன சொல்லிட்டு இருந்த எங்க அம்மா இன்னைக்கு என் வயிற்றுலையா நீ பிறந்த பாவி, உன்னையாடா நான் 10 மாசம் சுமந்து பெத்தேன்னு என் முகத்துல காரி துப்பிட்டு போயிட்டாங்க பாரதி. காரி துப்பிட்டு போயிட்டாங்க. சின்ன வயசுலயே புருஷனை பறி கொடுத்துட்டு என்னை வளர்க்கறதுக்காகவே தன்னுடைய வாழ்க்கை மொத்தத்தையும் அர்ப்பணிச்ச அந்த பொம்பளைக்கு நான் மிச்சம் வச்சது அந்த அவமானத்தை தான். அந்த கோலத்துல என்ன பார்த்த உடனே எங்க அம்மா அப்படியே செதஞ்சு போயிட்டாங்க பாரதி. எனக்கு தெரியும், உள்ளுக்குள்ள எங்க அம்மா வேதனையில செத்து இருப்பாங்க. உனக்கு தெரியல பாரதி எங்க அம்மா பத்தி. எங்க அம்மா வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது அவ்வளவுதான். ஒருத்தனை கெட்டவன நினைச்சு ஒதுக்கிட்டாங்கன்னா அவ்வளவுதான். யார் வந்து சொன்னாலும் மனசை மாத்திக்க மாட்டாங்க. நானும் அப்படித்தான் எங்க அம்மா பார்வைக்கு இனிமே கெட்டவன் ஆயிட்டேன். போச்சு பாரதி, போச்சு, எல்லாம் போச்சு. என் சந்தோஷம், நிம்மதி, என் வாழ்க்கை எல்லாமே போச்சு. ஒரு ஏடியா முடிஞ்சு போச்சு. பாரதி, எனக்கு வந்து சின்ன ரிக்வெஸ்ட் ஒன்று இருக்கு. ப்ளீஸ் எனக்காக செய்வியா? தயவு செஞ்சு நீ இந்த விஷயம் எதுலையுமே சம்மந்தப்பட்டுக்காத. என்ன, நீ இப்போ நீ இங்க என்ன பார்க்க வந்தது கூட உங்க வீட்டில் யாருக்கும் தெரியாதுல்ல? தெரியாதுல்ல? வேண்டாம் வேண்டாம், நீ என்ன பார்க்க வந்தது யாருக்கும் தெரிய வேண்டாம். ஏன்னா எனக்கு நீ ஏதாவது நல்லது செய்ய போய் நாளைக்கு உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோ, வேண்டாம், அப்புறம் எல்லாமே போயிடும். நீயாவது நல்லா இரு பாரதி. நீ நிம்மதியா இருக்கேங்கிற ஒரு சின்ன சந்தோஷத்துல நான் இந்த உலகத்துடைய ஏதாவது ஒரு மூலையில இருந்துட்டு போயிடுறேன். தயவு செஞ்சு மற்றவங்களுடைய பார்வைக்கு என்ன நல்லவனாக்குறேன்னு நீ எந்த முயற்சியும் எடுக்காத ப்ளீஸ்.
உங்களை இப்படியே விட்டுட்டு நான் சந்தோஷமா இருக்க முடியுமா கதிர்? அம்மாவுக்கு மட்டும்தான் வலிக்குமா? எனக்குள்ள இருக்கிற மனசு வலிக்காதா?
வேற என்ன பண்ண முடியும் பாரதி? அந்த ஆண்டவனே நேர்ல வந்து சொன்னா கூட எங்க அம்மாவும் தேவியும் நம்ப மாட்டாங்க. யாரால எதுவும் பண்ண முடியாது. அவ்வளவுதான், ஓவர், கான்.
My life is gone.
நம்பிக்கை எடுக்க வேண்டாம் கதிர். ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். கண்டிப்பா வழி கிடைக்கும். கதிர், நீங்க தப்பான ஆள் இல்லைன்னு அம்மாவையும் தேவியும் நம்ப வைக்க ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் கதிர். நீங்க மனசு விட்டுட வேண்டாம்.
எனக்கு நம்பிக்கை இல்லை பாரதி, எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை. அவங்களே நேர்ல கண்ணால பார்த்த பிறகு யாரு சொல்லி அவங்க? சரி ஓகே, ஒரு பேச்சுக்கு இப்ப நீ சொல்ற மாதிரி எல்லாரும் சேர்ந்து தேவி கிட்ட பேசி அவ மனசை மாத்தி சமாதானப்படுத்தி என் கூட வாழ அனுப்பிச்சா கூட அவ என் கூட சந்தோஷமா இருப்பான்னு நினைக்கிறியா? தேவி பத்தி உனக்கு தெரியாதா? அவ என் கூட ஒரு நடப்பணமா தான் வாழ்வா. அதுக்கு பேர் வாழ்க்கையா பாரதி? இல்ல. என் லைஃப் இனிமே என்ன ஆக போகுதுங்கிறது எனக்கு தெரியும். அதுக்கு நானும் ரெடி ஆயிட்டேன். I'm ready to face it. உன்னால இதுக்கு எதுவும் செய்ய முடியாது பாரதி. நீ எதுவும் செய்யவும் வேண்டாம். நீ போ, நீ போய் உன் வாழ்க்கையை வாழு. நீயாவது சந்தோஷமா இரு. நீ கிளம்பு. ஹே ஹே பாரதி, ஏன் அழற? பார்த்தேன் என் லைஃப எங்கேயோ ஆரம்பிச்சேன், எங்கேயோ ஒரு உயரத்துக்கு போறேன்னு நினைச்சேன். ஆனா இப்போ நடுத்தெருவில் நிக்கிறேன். உனக்கு என் லைஃபை பத்தி கம்ப்ளீட்டா தெரியும்ல. இது பாரு, இதை வந்து காமெடின்னு சொல்றதா இல்ல டிராஜடின்னு சொல்றதா? ஒவ்வொரு சமயத்திலையும் ஏதாவது ஒரு நல்லது என் வாழ்க்கையில நடக்குதுன்னு இருக்கும்போது அதை அப்படியே தட்டி போயிடுது பாரு. கவனிச்சே நீ? ஒரு பெரிய இருட்டில் நான் இருப்பேன், திடீர்னு ஓரத்து ஒரு வெளிச்சம் தெரியும். அடடே விடிஞ்சிருச்சா அப்படின்னு கிட்ட நான் ஓடி போகும்போது மறுபடியும் இருண்டுரும். இப்பவும் அதேதான். ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த இருட்டு விடியாது.
எனக்கு இது புதுசு இல்லை பாரதி, எனக்கு இது பழக்கப்பட்டதுதான். நிறைய வாங்கிட்ட அடிய, அடி வாங்கி வாங்கி என் மனசு அப்படியே மரத்து போச்சு.
இல்ல கதிர், உங்க மனசுக்கு எதுவுமே தப்பா நடக்காது. நீங்க உங்களுக்காகன்னு எதுவுமே செஞ்சுக்கலையே. உங்களுக்கு நல்லது நடக்காட்டி உண்மைக்கும் தியாகத்துக்கும் அர்த்தமே இல்லாம போயிடும். எனக்கு நம்பிக்கை இருக்கு கதிர், ஏதோ ஒண்ணு நடக்கும், கண்டிப்பா ஏதோ ஒண்ணு நடக்கும். தேவி உங்களை தேடி வருவா, இது சத்தியம். நிச்சயம் தேவி உங்களை தேடி வருவா கதிர்.